ஏன் சார் அவர் திருப்பாற்கடலிலே படுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, மகாவிஷ்ணு, விஷ்ணுன்னு சொன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சர்வ வியாபினஹா விஷ்ணு அப்படின்னு சொல்றார். சர்வ வியாபினஹான்னு சொன்னா எங்கெல்லாம், அதாவது எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பவர் தான் மகாவிஷ்ணு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மகாவிஷ்ணு திருப்பாற்கடலில் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலுமே இருக்கிறார். தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அவர் பாற்கடல்ல படுத்துன்னு இருக்கான்னு சொன்னா, இந்த பாற்கடல்னு சொன்னா அது வெறும் பாலாகவே இருக்குமா? அவ்வளவு பாலுக்கு எங்க சார் போறது? கடல் மாதிரி ஒரு பால் எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி நாம் அந்த மாதிரி ஒரு கேள்விகளை அங்கே போடக்கூடாது. நம்முடைய கண்களுக்கு அது பால் போல் காட்சியளிக்கிறதுன்னு சொல்லி அந்த மகான்கள்லாம் தங்களுடைய அந்த ஞான சிந்தனையின் மூலமாக, அந்த திருஷ்டியின் மூலமாக சொல்லி இருக்கிறார்கள். இப்படி புரிந்து கொள்ளலாமே. அதாவது கடலிலே அந்த க்ஷீராப்தி நாதன் அப்படின்னு சொல்லுவா, க்ஷீர சாகரம்னு சொல்லுவா. க்ஷீரம்னு சொன்னா பால் அர்த்தம், சாகரம்னு சொன்னா கடல் அர்த்தம், ஆபகான்னு சொன்னாலும் நீர் என்றுதான் அர்த்தம். க்ஷீராப்தி நாதன் என்று சொன்னாலும் அல்லது க்ஷீர சாகரத்திலே வசிப்பவன் என்று சொன்னாலும் அந்த பாற்கடலிலே வசிக்கக்கூடிய அந்த பரந்தாமனைத்தான் அது குறிக்கிறது. அந்த பரந்தாமன் அந்த பாற்கடலிலே வசித்துக் கொண்டிருக்கிறார். மற்றொரு சக்தி அந்த பரமேஸ்வரன் பார்த்தோம்னா நமக்கு சிவன் சொன்னோன்னே எது ஞாபகத்துக்கு வர்றது? கைலாயம் அப்படிங்கிறது தானே ஞாபகத்துக்கு வர்றது. அந்த கைலாயம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வெள்ளி பனிமலையாக காட்சியளிக்கிறதுங்கிறார். வெள்ளியங்கிரி அப்படின்னே சொல்றார். வெள்ளி பனிமலை என்று சொன்னால் அந்த பனி அங்கே மலையாக உருவெடுத்து அது வெள்ளை வெளேர்னு பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு வெள்ளியினால் ஆன ஒரு மலை போலத்தானே காட்சி அளிக்கிறது. அது மலையாக இருப்பதால் அதனை உலோகமாக, அது திடப்பொருளாக இருப்பதால் அதனை உலோகமாக இவர்கள் கற்பனை செய்து பார்க்கிறார்கள். அதே வெள்ளை வெளேர்னு ஒரு நீரிலே இவர் இருப்பதனால் இதனை paarkadal என்று இவர்கள் கற்பனையிலே சொல்கிறார்கள் கூட நம்ம எடுத்துக்கலாம் அல்லவா?